கொல்கத்தா மருத்துவ மாணவி பாலியல் படுகொலையை கண்டித்து நாடு முழுவதும் மருத்துவர்கள் நடத்திய போராட்டத்தால் மருத்துவ சேவைகள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளன. இந்நிலையில் மருத்துவர்களின் பாதுகாப்பை உறுதிப்படுத்தும் நடவடிக்கைகளை பரிந்துரைக்க குழு அமைக்கப்படும் என்று மத்திய சுகாதாரத்துறை அமைச்சகம் கூறியுள்ளது. கொல்கத்தா அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் முதுநிலை பயிற்சி மருத்துவ மாணவி கடந்த 9ஆம் தேதி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு கொலை செய்யப்பட்டார். நாடு முழுவதும் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கும் இந்த சம்பவம் குறித்து சிபிஐ விசாரித்து வருகிறது. இந்நிலையில் மாணவி படுகொலையில் உண்மை குற்றவாளிகளை கைது செய்யவும் மருத்துவர்களின் பாதுகாப்பை உறுதி செய்யவும் வலியுறுத்தி நாடு முழுவதும் அரசு மருத்துவர்கள் இன்று பணிகளை புறக்கணித்து வேலை நிறுத்தம் மற்றும் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். புதுக்கோட்டையில் அரசு மருத்துவர்கள் மற்றும் மாணவ மாணவிகள் ஒரு மணி நேரம் புற நோயாளிகள் சிகிச்சையை புறக்கணித்து கண்டன பேரணி நடத்தினர். செங்கல்பட்டு அரசு தலைமை மருத்துவமனை மருத்துவர்களும் வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டுள்ளனர். இதனால் புற நோயாளிகள் சேவையும் அறுவை சிகிச்சைகளும் நிறுத்தி வைக்கப்பட்டன. அவசர கால சிகிச்சை பணிகள் வழக்கம் போல செயல்பட்டு வருகின்றன. தூத்துக்குடி அரசு மருத்துவமனை வளாகத்தில் 300க்கும் மேற்பட்ட மருத்துவர்கள் மற்றும் பயிற்சி மருத்துவர்கள் உள்ளிருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது மாணவி கொலைக்கு கண்டனம் தெரிவித்தும் மருத்துவர்களுக்கு உரிய பாதுகாப்பு கோரியும் முழக்கங்கள் எழுப்பப்பட்டன. இந்நிலையில் மத்திய சுகாதார மற்றும் குடும்ப நல அமைச்சக அதிகாரிகளை இந்திய மருத்துவ சங்கம் மற்றும் உறைவிட மருத்துவ சங்கங்களின் பிரதிநிதிகள் டெல்லியில் சந்தித்து பேசினர். அப்போது மருத்துவர்களின் பாதுகாப்பை உறுதிப்படுத்துவதற்கான வழிமுறைகளை ஆராய குழு அமைக்கப்படும். அந்த குழுவிடம் மருத்துவர்கள் தங்களது கோரிக்கைகளை தெரியப்படுத்தலாம் என்று சுகாதாரத்துறை அமைச்சக அதிகாரிகள் கூறியுள்ளனர். பொதுநலன் கருதியும் டெங்கு, மலேரியா போன்ற நோய் தொற்றுகள் பரவுவதை தடுத்து மக்களை பாதுகாக்க வேண்டியும் மருத்துவர்கள் தங்களது போராட்டத்தை கைவிட்டு பணிகளுக்கு திரும்புமாறு மத்திய அரசு வேண்டுகோள் விடுத்துள்ளது.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் 2 மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.